வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சுவையான கொழுக்கட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா வறுத்தும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கிட்டு அதை நம்ம சுடு தண்ணியில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா சுடு தண்ணியில் நல்லா இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றினோடனே நல்லா கொஞ்சம் கெட்டியாகிடும். ஸோ நல்லா தண்ணி கொதிச்சு அப்புறமே நம்ம கலந்து ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம இது ஆறட்டணும் பிறகு கூட நம்ம கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஆறின பிறகு நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒட்டிச்சுன்னா நம்ம கையில் நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பிசைஞ்சால் கையால் ஒட்டாது அந்த மாவு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் கையில். நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை மாதிரி இது பண்ணிங்கன்னா அந்த மாவு கையில் ஒட்டாது பிசையும் போது. நல்லா இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டுக்கு பூரணம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லாட்டை எள்ளு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கூட வெல்லமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இதை மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இப்போ நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நம்ம கையாலேயே உருண்டை பண்ணிக்கிட்டு இதை மாதிரி தட்டி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஷேப் வந்துடும். ஸோ நல்லா இதை மாதிரி நம்ம மடித்து விட்டிங்கன்னா நல்லா அழகாக உள்ளே உட்காந்துடும் அந்த பூரணம். ஸோ அதுக்கப்புறம் இட்லி குண்டானில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதில் வச்சிடலாம்.
நான் எப்படிம்மா போலீஸ் ஆறது?
ஒரு நல்ல போலீஸ் ஆபீசரா சமூகத்துக்கு தினமும் அதுக்காக தான் செய்யணும். நூத்தி பதினெட்டு
ஆமா,
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
செய்திகள் தொடர்கின்றன. மகளிர் உரிமை தொகை குறித்து சர்ச்சை பேச்சு பேசிய பாஜக பிரமுகரும் நடிகையுமான குஷ்பு மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி ஈரோடு மாவட்டம் பவானி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ராணி கட்சிகள் போராட்டம் நடைபெற்ற குஷ்புவின் புகைப்படங்களை எரித்து முழக்கங்களை எழுப்பினர். புதுக்கோட்டை ராசாமி தெருவில் திமுக மக்கள் அணியினர் குஷ்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம திரட்டி உள்ள பூரணம் வச்சு இட்லி குண்டானில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம இது மாதிரி அப்போ ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு இட்லி தட்டில் நம்ம எல்லாத்தையும் இது பண்ணி பூரணம் உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இட்லி குண்டானில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த இட்லி தட்டை வச்சுட்டு மூடி போட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்த உடனே நம்மளுக்கு சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸோ பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து இப்போ நம்ம எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா ஆவியில் நல்லா வந்துடுச்சு. ஸோ சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸோ நல்லா ஆவி பறக்குது. ஸோ யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்குன்னு சொல்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.